பணிவே துணை, வாழ்க நிறைவுடன். ஆத்ம நண்பர்களே, இப்பொழுது அமாவாசை அன்று நடைபெறக்கூடிய ஆத்ம சாந்தி தியானம், இந்த தியானத்தில் பங்கேற்பதற்கான லிங்க் எப்படி பெறுவது அப்படின்றத உங்களுக்கு ஒரு வீடியோ மூலமா காட்ட போறேன். இது இந்த தியானத்துக்கானது மட்டுமல்ல, பௌர்ணமியில் நடக்கக்கூடிய ஆத்ம தியானம், மாதந்தோறும் முதல் தேதியில் நடக்கக்கூடிய யோக வழிபாடு, மன்னிப்பு தியானம், நன்றி உணர்வு தியானம், இந்த ஐந்து வகை தியானங்களும் கட்டணம் இல்லாமல் உங்களுடைய விருப்பத்தின் நன்கொடை செலுத்தி பங்கேற்கக்கூடிய வகையில இதை வடிவமைச்சிருக்கோம். ஸோ இதை ஆன்லைன் மூலமாக முன்பதிவு செய்து நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டே உங்களுக்கு உரிய நேரத்தில் ஆன்லைன் மூலமாக எளிமையாக பங்கேற்பது அப்படின்றத பற்றி சொல்லித்தரப்போறேன். ஸோ ஒரு மெசேஜ் உங்களுக்கு அனுப்பிச்சிருப்போம். இந்த மெசேஜில் விருப்ப நன்கொடை செலுத்தி முன்பதிவு செய்தால் தியானத்தில் பங்கேற்பதற்கான லிங்க் இமெயில் மூலம் பெறலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம் இல்லையா? இந்த லிங்கை டச் பண்ணீங்க அப்படின்னா இது ஒரு வெப்சைட் லேண்டிங் பேஜுக்கு உள்ளுக்கு போகும். ஸோ இங்கே வந்து அமாவாசையினுடைய சிறப்புகளை குறித்து இங்கே விளக்கப்பட்டிருக்கும். இந்த தியானத்தினுடைய தாத்பரியத்தை குறித்து சில விஷயங்களை சொல்லியிருப்போம். ஸோ மூன்று முக்கிய விஷயங்கள் இதுல இருந்து தெரிந்து கொள்ளலாம் அப்படின்றத குறித்து இதுல நம்ம போட்டிருப்போம். இதை நீங்க படிச்சு பாருங்க. அடுத்தது இந்த தியானத்தினுடைய செய்முறை வீடியோ இதுல கொடுத்துருப்போம், செய்முறை விளக்கம். இதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த தியானத்தினுடைய செய்முறை வீடியோவை நீங்க பார்க்க முடியும். எல்லாவற்றிலையும் பட்டன் இருக்கும், லிங்க் இருக்கும். அதனைத் தொடர்ந்து சாபம் பற்றிய இந்த வீடியோவில் கீழே இருக்கக்கூடிய நாலு முக்கியமான கேள்விகளுக்கு உங்களுக்கு விடை கிடைக்கும். இதை டச் பண்ணீங்கன்னா அந்த நாலு கேள்வி என்னன்னு இதுல போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த தியான செய்முறை வீடியோவில் கீழே இருக்கிற ஆறு முக்கியமான கேள்விகளுக்கு உங்களுக்கு விடை கிடைக்கும். இங்கே கிளிக் செய்வும் போட்டிருக்கோம் இல்லையா? இங்கே பார்த்தீங்கன்னா இதை கிளிக் செஞ்சீங்கன்னா ஆறு விஷயங்கள் இங்கே வந்திருக்கும். ஸோ இங்கே தியானத்தினுடைய செய்முறை விளக்கத்தை நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். எல்லா லிங்க்குமே நீங்கள் நன்கொடை செலுத்துவதற்கான பட்டன் லிங்க் தான். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். யாருக்கு இந்த தியானம் தேவைப்படும் அப்படின்னு ஒரு ஆறு விஷயம் நாம் கொடுத்துருப்போம். ஆறு விஷயம் இருப்பவர்களுக்கு இந்த தியானம் அவசியம் தேவைப்படும். அதுக்கப்புறம் பிராயச்சித்தம் பற்றிய ஒரு வீடியோ இதில் போட்டிருப்போம். அதில் வந்து இத்தனை கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளுக்கு இந்த வீடியோல பதில் கிடைக்கும்.
ஏற்கனவே பங்கேற்றவர்களுடைய அனுபவ பகிர்வு இதெல்லாம் போட்டிருக்கோம். ஸோ பயிற்சியாளரை குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இங்கே முக்கியமான கேள்விகள்லாம் இருக்கு. பித்ருதோஷம்னா என்ன அப்படின்றது கேள்விகளுக்கான பதிலை படிச்சுக்கலாம். பித்ருதோஷம் என்ன செய்யும், முன்னோர்கள்னா யாரு, பரம்பரைனா என்ன, அதை குறித்து கேள்விகள் பதில் இருக்கும். வாழ்க்கை தடை எதனால் வருது அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு விதமான கேள்விகளுக்கு பதில் இருக்கும். இதற்கு முன்னாடி இந்த தியான பயிற்சிகள் எங்க நடந்தது அது சார்ந்த போட்டோஸ் இருக்கும். இதெல்லாம் நீங்க வெப்சைட் லேண்டிங் பேஜில் பார்க்கலாம். இப்போ இந்த பட்டன் நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உள்ளுக்கு பேமெண்ட் பேஜுக்கு போகும். ஸோ நீங்க விருப்பப்பட்ட நன்கொடையை செலுத்தி, ஓகே, உதாரணத்துக்கு ஒரு இரநூத்தி ஒரு ரூபா நான் பே பண்றேன். இதுல சில டீட்டெயில்ஸ் இருக்கும். கட்டணம் செலுத்தி அடுத்த ஐந்து நிமிடத்துக்குள் உங்களுடைய மெயிலுக்கு அந்த லிங்க் கிடைக்கும். அடுத்தது வாட்ஸ்அப்ல இருந்தும் உங்களுக்கு ஒரு லிங்க் கிடைக்கும் இந்த நம்பர்ல இருந்து. ஸோ நீங்க வாட்ஸ்அப்ல செக் பண்ணி பார்க்கணும், புது நம்பர்ல இருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் வந்திருக்கான்னு சொல்லி செக் பண்ணுங்க. ஒருவேளை டெக்னிக்கல் இஷ்யூ காரணமாக, தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பணம் செலுத்துவதில் தாமதமாகலாம், அல்லது நெட்வொர்க் இஷ்யூனால பேமெண்ட் ஃபெயில்னு வரலாம். இல்லை இந்த ரேசர் பே பேமெண்ட் பேஜில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் பணம் செலுத்துவதில் இடையூறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம், அல்லது இந்த நம்பருக்கு ஜிபே மூலமாக பணம் செலுத்தி பதிவு செய்யலாம். இப்போ நான் வந்து என்ன செய்கிறேன், டீட்டெயில்ஸ் கொடுக்குறேங்க. பெயர், மெயில் ஐடி இதை நாம் கொடுத்துருக்குறோம். ஃபோன் நம்பரும் இதில் கொடுக்கணும் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கங்க. அடுத்தது கம்ப்ளீட் ஆர்டர் அப்படின்றத டச் பண்ணணும். ஸோ இங்கே பேமெண்ட் பேஜில் proceed to page, proceed to pay அப்படின்னு வருது. இங்கே ஃபோன் நம்பர் நீங்கள் கொடுக்கணும். கண்டினியூ. ஸோ இங்கே நிறைய பேமெண்ட்டு ஆப்ஷன் இருக்கும். கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் எல்லாமே இருக்கும். உங்களுக்குரிய அந்த பேமெண்ட்டு பிளாட்ஃபார்ம் பயன்படுத்தி நீங்கள் பே பண்ணலாம். நான் இப்போ கூகுள் பே செலக்ட் பண்ணியிருக்கேன். இந்த பேமெண்ட் பேஜ் ஓப்பன் ஆகும் பொழுது இங்கே தெரியாது, நான் என்னுடைய செல்ஃபோனில் ஸ்க்ரீனில் தெரியும். நான் இப்போ பேமெண்ட்டு பே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கன்ஃபார்மிங், ஸோ இந்த பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சுங்க. சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா வெயிட் பண்ணணும். இந்த பேஜில் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு பேமெண்ட் ரிசீவ்டு இந்த இடத்துல இருந்து ஒரு மெயில் வந்திருக்கும். ராஜரிஷி ஞான மையத்திலிருந்து ஒரு மெயில் வரும் உங்களுக்கு. அதனைத் தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலமாக ஒரு மெசேஜும் வரும். ஸோ இப்படித்தான் நீங்கள் இந்த முன்பதிவு லிங்கை பயன்படுத்தி உங்களுக்குரிய நேரத்தில் தியானத்தில் பங்கேற்பதற்கான லிங்கை பெறலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.